வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கொடநாடு கொள்ளை நடந்த நாள்ல குற்றவாளியிடம் பேசிய விஐபிக்கள் யார் யார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. சிபிசிஐடி வந்து தீவிர விசாரணையை வனத்துறையிடமும் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போல அந்த 7 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த தொலைபேசி தொடர்புகள், அந்த இடத்துல இருந்து யார் யாருக்கெல்லாம் பேசியிருக்காங்க, அவரிடம் தொடர்பு கொண்ட அந்த விஐபி யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக அடுத்ததாக குற்றவாளிகளோட வங்கி கணக்குகள் தீவிரமாக விசாரிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகள். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ கொடநாடு கொள்ளை நடந்த இடம், கொள்ளை நடந்த இடம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் ஆக்சிடென்ட்ல இறந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். சயனோட மனைவியும் குழந்தையும் இறந்து விட்டார்கள் அப்படிங்கிறது தெரியும். அது ஒரு தீவிரப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா மாறுச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கடந்த 4 ஆண்டுகால அதிமுக ஆட்சியில நிறைய தடயங்கள் அழிக்கப்பட்டு விட்டன அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதுல தான் வந்து நிறைய விஐபிக்கள் தப்பிக்கிறாங்க. பட் அதுல இருக்கிற அந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள்ல இப்போ நீங்க மொபைல்ல இருந்து கொடநாடு எஸ்டேட்ல இருந்து தொடர்பு கொண்டவர்கள் யார், விஐபிகளிடம் பேசியது யார், அந்த வனத்துறையில அந்த செக் போஸ்ட்ல வந்து மாட்டிக்கினதுக்கு அப்புறம் அங்கேருந்து ஒரு விஐபி கிட்ட பேசியிருக்காங்க, அந்த விஐபி யார் அப்படின்னு பல விஷயங்கள் விசாரிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஸோ இது வந்து பிஎஸ்என்எல் தொடர்பு கொண்டு அந்த கிட்டத்தட்ட ஒரு 70 நம்பருக்கு மேலே செக் பண்ணுறாங்க அப்படின்னு பண்ணும்போது, இல்லை இல்லைங்க 2 வருஷம் தான் எங்கள்கிட்ட இருக்கும், 7 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த போதே பண்ணியிருந்தா கூட ஒரு 4 வருஷம் முன்னாடி அப்படின்றது பண்ணியிருப்பாங்க. பட் இது கொஞ்சம் ஸ்லோவாக நடக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அதுக்கப்புறம் குஜராத்தில் இருக்க தடயவியல் நிபுணர்கள் வந்து விசாரிச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் அந்த தொலைத்தொடர்பு இதெல்லாம் கண்டுபிடிச்செல்லாம் ஆனால் it takes time அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்கங்கிற ஒரு தகவல். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குற்றவாளிகளோட வங்கி கணக்குகள், குற்றவாளிகளுடைய உறவினர்களின் வங்கி கணக்குகள், இது எல்லாத்தையுமே எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 70 பேர் 80 பேர் எடுத்திருக்காங்க. அவங்க எல்லோருடைய வங்கி கணக்குகளும் அந்த கடந்த 7 வருஷங்கள் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. குறிப்பா அந்த டிரைவர் கனகராஜோட உறவினர்கள், ஏன்னா அவருடைய அண்ணா வந்து மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துச்சு. ஸோ இப்படி பல சம்பவங்கள் கொடநாடை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து முக்கியமான விஐபிக்கள் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. சசிகலா அவர்கள் வாய் திறந்தால் நிறைய பேர் மாட்டுவாங்க. அவங்க ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் திறக்க மாட்டேங்கிறாங்கன்னா, முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அங்க இருந்தது, பணம் இருந்தது, எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிருக்காங்க. நான் இவ்வளவு பணம் இருந்ததுன்னு சொன்னா அந்த பணம் எப்படி வந்ததுன்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒரு சிக்கல் தான். அதே போல டாக்குமெண்ட்ஸை கொண்டு போய் ஆட்சியில் இருக்கும்போதே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து ஈரோடுலையும் இவரோட நம்ம வேலுமணி அவர்கள் வீட்டில இருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டாங்க, சேலத்திலேயே போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டாங்க. அதனால எல்லாம் கை மாறிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
இதற்கான தடயங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. பட் இது எப்படி எடுக்கிறது? முன்னாடி இந்த அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு விசாரிச்சா தெரியும். பட் அது அந்த அளவுக்கு அதை போவாங்களா அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அது ஆதாரம் இல்லாமல் அவங்களை கூப்பிட்டு விசாரிக்க முடியாது இல்லையா? ஸோ இப்படி பல சம்பவங்கள் கொடநாடு தொடர்புடைய சம்பவங்களாக ஓடிட்டு இருக்குங்க. அதாவது கொடநாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரண்மனை மாதிரி வச்சிருந்தாங்க கொடநாடு. பட் எனக்கு சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது கொடநாடு. அதே போல குறிப்பா சசிகலா அவர்களோட கண்ட்ரோல்ல வந்ததுக்கு அப்புறம் அவங்க சிறைக்கு போயிட்டாங்க. சிறைக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஏப்ரல் மாதம் இந்த 23ஆம் தேதி டிடிவி தினகரன் கைது செய்யப்படுகிறார். அதுக்கு மறுநாள் கொள்ளை நடக்குது. ஸோ இதுல ஏதோ உள்ளர்த்தம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி, ஒருவேளை எல்லா தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் சேர்ந்தே அதை செய்தனவா அப்படிங்கிற மாதிரி கூட சில சம்பவங்கள் இருக்கு. ஏன்னா இது எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் தகவல் வருது. நீங்க 2016 தேர்தலின் போது கிட்டத்தட்ட ஒரு 2 கண்டெய்னர் மாட்டுச்சு, 2 கண்டெய்னர் 3 கண்டெய்னர் மாட்டுச்சு. அந்த கண்டெய்னர் பூரா பணம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் பேங்க் தொடர்பான பணம்னாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த கண்டெய்னர் பத்தின செய்திகளே வெளியில வரலங்க. அதுக்கு எந்த டாக்குமெண்ட்டும் இல்லைன்னு சொல்லி பிடிச்சி வச்சிருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அது எந்த விதமான நியூஸும் இல்லாம போயிடுச்சு. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அந்த பணம் என்னாச்சு அப்படிங்கிறது தெரியல. அது கூட அதிமுகவோட பணம், அதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் கூட வந்துச்சு. ஸோ இப்படி கொலை கொடநாடு விவகாரம் வந்து மிகப்பெரிய ஒரு மர்ம புள்ளியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதை பத்தி செய்திகள் வரணும் அப்படின்னா சசிகலா அவர்கள் உண்மையை சொல்லணும். உண்மையை சொல்லுவாங்களா? ஏன்னா எல்லாமே சிக்கலுக்குள்ளான விஷயங்கள், அதனால அவங்களும் வாய் திறக்க மாட்டாங்க. அதே போல ஓபிஎஸ்க்கும் சில விஷயங்கள் தெரியும், ஆனா அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவருக்குமே அது சிக்கலாகுங்கிற மாதிரி ஒரு தகவல். ஏன்னா அவருக்குமே சில விஷயங்கள் கொடுக்கப்பட்டதுன்னு கூட சொல்றாங்க. பட் இது எல்லாமே அதாவது அனுமானத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிற விஷயமே தவிர எதுவுமே ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட செய்திகள் இல்லை. காரணம், 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடந்த ஒரு விஷயம் கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. இதுக்கு மேல எப்படி அதை டாக்குமெண்ட் பண்றது, எப்படி குற்றவாளிகள்னு கன்ஃபார்ம் பண்றதுங்கிறது தான் பெரிய பிரச்சனை. ஸோ எல்லா தடயங்களும் அழிக்கப்பட்ட பிறகு ஒரு விஷயத்தை விசாரிக்கிறதுங்கிறது வந்து ஒரு குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி அதிமுக இருக்கிற முக்கிய புள்ளிகளே ஜெயலலிதா அவர்களோட கொடநாட்டில் கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிறது வந்து அதிர்ச்சிகரமான சம்பவம் தான். அதன் காரணமாக நிறைய அதிமுகவினர், அதாவது உண்மையான அதிமுகவினர் பலர் வந்து வேறு கட்சிகளுக்கு போயிட்டாங்க. இதுவுமே ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா கொடநாடு விஷயத்துல வந்து இந்த மாதிரி இவங்கெல்லாம் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தோணவே இல்லை. ஒரு கட்சிக்கே துரோகம் செய்திருக்கிறார்கள், ஆனா அவர்கள் கட்சி தலைவராகவே இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆச்சரியமா இருக்குங்கிறது. கோவப்படுற உண்மையான தொண்டெல்லாம் இருக்காங்க இன்னைக்கும். என்னங்க இது, ஒரு கொடநாடுல கொள்ளை நடந்திருக்கிறது, இதை வந்து விசாரிக்கவே இல்லை, கரடி பொம்மை காணாம போச்சு, கடிகாரம் காணாம போச்சுன்னு கேஸை இழுத்து மூடுறாங்க அப்படின்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? கொடநாடு வந்து ஒருத்தர் செக்யூரிட்டிகள் எல்லாம் கொலை பண்ணிட்டு நீங்க போய் வந்து அங்க கொள்ளையடிக்கிறீங்க அப்படின்னா அங்க ஒண்ணுமே இல்லை, கரடி பொம்மையும் கடிகாரமும் தான் காணாம போச்சுன்னு சொல்லி கேஸை இழுத்து மூடுறீங்க, அது எவ்வளவு பெரிய தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி பொங்கி எழுகிறார்கள் உண்மையான தொண்டர்கள். அதுதான் அந்த விஷயத்துல சில தவறுகள் அதிமுக செய்திருக்கிறதோங்கிற ஒரு சந்தேகத்தை அது ஏற்படுத்துகிறது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மர்ம முடிச்சுதாங்க. இந்த மர்ம முடிச்சு அவிழ்ப்பது யார்? இன்னொரு 10 வருஷம் கழிச்சு வரலாம், இவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு. பட் இப்ப யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. பட் அதுக்கு ஒரு தீர்ப்பு வந்த பிறகு உண்மைத்தன்மை கூட வெளியில வரலாம், தெரியாது. ஆனால் இதோட உண்மை என்ன அப்படிங்கிறது வந்து யார் சொல்லி நமக்கு தெரிஞ்சுக்கிறது? கொலை குற்றவாளிகள் யாரோ, அந்த கொள்ளையடித்தவர்கள் யாரோ அவர்கள் தான் சொல்லணும். ஸோ அவர்கள் யார் என்று நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? கோர்ட்டுக்கும் ஆதாரங்கள் இல்லாமல் கோர்ட்டும் அதை சொல்ல முடியாது. ஸோ இப்படித்தான் இந்த கேஸ் வந்து இழுத்தடிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த தடயவியல் நிபுணர்கள் வந்து அந்த ஃபோன்ல யாரெல்லாம் பேசினாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதுல முக்கிய நபர்கள் பலர் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ அவர்கள் வந்து உண்மையை சொன்னா நிச்சயமா நிறைய விஷயங்கள் உண்மை வெளியில வரும். பட் இதுல யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்கிறது தான். இதுல வந்து நிறைய விஷயங்கள் மூடி மறைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ கொடநாடு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் யார் வாயை திறந்தால் உண்மை வெளியில வரும் அப்படின்னா, சசிகலா அவர்கள், ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், வேலுமணி அவர்களோட தம்பி அன்பழகன், இப்படி நிறைய பேர், இளங்கோவன், எல்லாருமே இருக்காங்க. இவங்க எல்லாரும் வாய் திறந்தாதான் அதுல இருக்கிற உண்மை தன்மை வரும். பட் அவர்களை வாய் திறக்க வைப்பதற்கு ஆதாரங்கள் வேண்டும். ஆதாரங்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது கொடநாடு விவகாரத்தில் அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து நீட்டி பெருசாக்கி இதுல வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு சொல்றது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. கொடநாடு விவகாரத்துல ஆதாரங்கள் கிடைத்தால் நிச்சயமாக யார் சம்பந்தப்பட்டவர்களோ அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அது இதுவரைக்கும் கிடைக்கலங்கிறதுக்கான காரணம் இது நாட்பட்ட கேஸாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு மேலதான் இந்த கேஸையை தோண்டி துருவ ஆரம்பிச்சாங்க, மறு விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. பட் அதுக்கப்புறம் நீங்க விசாரிக்க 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 அந்த தடயங்கள்லாம் காணாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தேடுகின்ற எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறது. பார்ப்போம், இந்த தடயவியல் நிபுணர்கள் குஜராத்துக்கு போயிருக்காங்க. ஸோ அவர்கள் அலசி ஆராய்ந்து என்ன தகவல் கொடுக்குறாங்களோ அதன் அடிப்படையில் தான் இந்த விசாரணை மீண்டும் தொடங்கும். அதே போல குற்றவாளிகளின் வங்கி கணக்குகள் எடுத்தாங்க இல்லையா, அந்த வங்கி கணக்குகள்லேருந்து ஏதாவது ஆதாரங்கள் கிடைச்சா அதன் அடிப்படையிலையும் விசாரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. Thank you and bye to everyone. So ஆதரவு அளிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you.